ஜனாதிபதி வேட்பாளர்களிடம் சுமந்திரன் சாணக்கியன் விடுத்துள்ள கோரிக்கை. ஜனாதிபதிக்கு எதிராக வழக்கு தாக்கல், தயாசிறி விடுத்த எச்சரிக்கை. ரணில் டக்ளஸ் கூட்டமைப்பினர் ஏமாற்றிவிட்டனர், அரசாங்க பொது ஊழியர் சங்கம். வடக்கு மாகாண அபிவிருத்தி திட்டங்களை தெளிவுபடுத்திய ஆளுநர். ஜஸ்டின் ரூட்டோவின் கருத்தை நிராகரிக்கும் வெளிவிவகார அமைச்சு. வெடுக்குநாறிமலை விவகாரம் ஆலய பூசகரிடம் பயங்கரவாத புலனாய்வு பிரிவு விசாரணை. தேர்தல் அறிவிப்பு, பாதுகாப்பு அமைச்சுக்கு விடுக்கப்பட்ட பணிப்புரை. ஜனாதிபதி தேர்தலுக்கான அஞ்சல் மூல வாக்களிப்பு வெளியாகவுள்ள சுற்றறிக்கை. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களிடம் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்களான எம்.ஏ. சுமந்திரன், சாணக்கியன் ஆகியோர் பல கேள்விகளுக்கு பதில் அளிக்கவும் வாக்காளர்களை தெளிவுபடுத்தவும் பொது மன்றத்தில் பங்கேற்பது தொடர்பான விருப்பத்தை பகிரங்கமாக அறிவிக்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளனர். இது தொடர்பில் இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களும் இணைந்து வெளியிட்ட செய்திக்குறிப்பில் இவ்விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எமது நாடு இன்று ஒரு முக்கியமான கட்டத்தில் இருக்கிறது. சுதந்திரத்துக்கு பிந்தைய வரலாற்றில் இது ஒரு முக்கிய புள்ளியாகும். நாம் பொருளாதாரத்தில் தன்னிறைவாக இருந்ததோடு மற்றவர்கள் பின்பற்றக்கூடிய ஒரு முன்மாதிரியாகவும் இருந்தோம். சிங்கப்பூரின் லீ குவான் you கூட நாம் ஒரு மாதிரியாக காணப்பட்டோம். உலகில் வேறு எங்கும் இல்லாத வகையில் உயர் கல்வி வரையிலான இலவச கல்வியையும் அனைத்து குடிமக்களையும் இலவச சுகாதார சேவைகளையும் வழங்கக்கூடிய ஒரு நிலையில் இருந்தோம் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அரசியல் அமைப்பை மீறியமைக்காக எதிர்காலத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக வழக்குகள் தாக்கல் செய்யப்படலாம் என பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர குறிப்பிட்டுள்ளார். இவ்விடயம் தொடர்பாக பாராளுமன்றத்தில் உரையாற்றிய போது அவர் இதனை குறிப்பிட்டார். உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பை சர்ச்சைக்குட்படுத்த வேண்டாம், அரசியலமைப்புக்கு இணங்கவே இந்த இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த தடைக்கு இணங்க பதில் பொலிஸ் மா அதிபர் ஒருவரை நியமிக்கும் அதிகாரம் ஜனாதிபதிக்குள்ளது. எனினும் பதில் பொலிஸ் மா அதிபரை அரசமைப்பு சபையினால் நியமிக்க முடியாது. இந்த அதிகாரத்தை பயன்படுத்தித்தான் பதில் சட்டமா அதிபரை கூட ஜனாதிபதி நியமித்தார். இதனை மீறினால் ஜனாதிபதி பதவியிலிருந்து சென்றால் கூட அரசியலமைப்பு மீறியமைக்காக எதிர்காலத்தில் அவருக்கு எதிராக வழக்குகள் தாக்கல் செய்யப்படலாம் என பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர தெரிவித்துள்ளார்.
அகில இலங்கை அரசாங்க பொது ஊழியர் சங்கத்தை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பகடைக்காயாக பயன்படுத்திவிட்டு ஏமாற்றிவிட்டார் என அகில இலங்கை அரசாங்க பொது ஊழியர் சங்கத்தின் தலைவர் எஸ். லோகநாதன் வருத்தம் தெரிவித்துள்ளார். அத்துடன் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, தமிழ்த் தேசிய கூட்டமைப்பினர் ஆகியோரும் கறிவேப்பிலைகளாக பயன்படுத்திவிட்டு கைவிட்டனர் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அம்பாறை காரைதீவு பகுதியில் உள்ள அலுவலகத்தில் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக நேற்று இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர்கள் இதனை தெரிவித்துள்ளனர். வடக்கு கிழக்கு மாகாணங்களைச் சேர்ந்த அரசு சேவையில் உள்ள உத்தியோகத்தர்கள், ஊழியர்கள் தேர்தல்களில் யாழை ஆதரிப்பது என்பது கேள்விக்குறியாக நீடிக்கிறது. ஏனென்றால் எமது நாடு சுதந்திரமடைந்த காலத்திலிருந்து இன்னமும் பேரம் பேசும் சக்தி வடக்கு கிழக்கு மாகாண தொழிற்சங்கங்களுக்கு கிடைப்பதாக இல்லை. வடக்கு கிழக்கில் உள்ள அரசியல் தலைமைகள் தேர்தல் வெற்றிகளுக்காக மாத்திரம் எம்மை பயன்படுத்திவிட்டு நட்டாற்றில் கைவிட்டு சென்றிருக்கின்றனர் என்பதே வரலாறு. இந்த நிலை மாற்றப்பட வேண்டும். மலையகத்தில் உழைக்கும் தோட்ட தொழிலாளர்கள் வர்க்கம் பாரிய அரசியல் சக்தியாக மாறி அவர்களின் உரிமைகளை வென்றெடுத்துள்ளது. எனவே வடக்கு கிழக்கைச் சேர்ந்த அரச உத்தியோகத்தர்கள் மற்றும் ஊழியர்கள் ஏன் எமது உரிமைகளை வென்றெடுக்க முடியாது? நாம் பேரம் பேசும் சக்தியாக எழுச்சி பெற வேண்டும். அரசாங்க அதிபர் தொடக்கம் அலுவலக பணியாளர்கள் வரை அரசாங்க ஊழியர்கள்தான். மலையகத்தில் ஏற்பட்ட பேரெழுச்சி எமது அரசாங்க ஊழியர்கள் மத்தியிலும் ஏற்பட வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாணத்தில் முன்னெடுக்கப்படும் அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பில் ஆளுநர் PSM Charles தெளிவுபடுத்தினார். இது தொடர்பில் தெளிவுபடுத்தும் ஊடக மாநாடு யாழ் அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று நடைபெற்றது. வடக்கு மாகாண ஆளுநர் PSM Charles தலைமையில் நடைபெற்ற இந்த ஊடக மாநாட்டில் வடக்கு மாகாண பிரதம செயலாளர் எல். இளங்கோவன் கலந்து கொண்டார். கன்னிவெடி அகற்றல் மற்றும் மீள்குடியேற்ற செயற்பாட்டின் முன்னேற்றம், சிவில் பிரஜைகளின் காணி விடுவிப்பு, சூரிய மின்படல வீட்டுத் திட்டம், குடிநீர் விநியோக திட்டம், சுற்றுலாத்துறை அபிவிருத்தி திட்டம், உரித்து செயற்திட்டம், கல்வித்துறை, விவசாயம் மற்றும் நீர்ப்பாசன திட்டங்கள், சுகாதாரத்துறை முதலீட்டு ஊக்குவிப்பு வலய திட்டங்கள் உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்பில் இதன்போது தெளிவுபடுத்தப்பட்டது. கனேடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவினால் வெளியிடப்படும் அறிக்கையில் இலங்கையின் இனப்படுகொலை இடம்பெற்றதாக குறிப்பிடப்பட்டிருப்பதை இலங்கை வெளிவிவகார அமைச்சு நிராகரித்துள்ளது. குறிப்பாக கனடாவில் வாக்கு வங்கியை தக்க வைத்துக் கொள்ளும் நோக்கில் முன்வைக்கப்படும் இக்குற்றச்சாட்டு இலங்கைக்கும் கனடாவுக்கும் இடையிலான அமைதி மற்றும் சமூக ஒருமைப்பாட்டுக்கு ஒருபோதும் உதவாது என சுட்டிக்காட்டியுள்ளது. வருடம் மே மாதம் 18ஆம் திகதி முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் தினத்தன்றும் ஜூலை மாதம் 23ஆம் திகதி கருப்பு ஜூலை கலவரத்தை நினைவுகூரும் தினத்தன்றும் வெளியிடப்படும் அறிக்கைகளில் இனப்படுகொலை என்ற சொற்பதத்தையே கனேடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ உபயோகித்து வருவதாக வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் குறித்த சொற்பதத்தை நிராகரித்து மறுப்பு அறிக்கை வெளியிட்டு வரும் வெளிவிவகார அமைச்சு இலங்கையில் இனப்படுகொலை இடம்பெறவில்லை என கூறி வருகிறது. அந்த வகையில் கடந்த 23ஆம் தேதி வெளியிடப்பட்ட அறிக்கையிலும் இலங்கையில் இனப்படுகொலை இடம்பெற்றதாக குறிப்பிடப்பட்டிருப்பதை முற்றாக நிராகரிப்பதாக வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. மேலும் கனடாவில் வாக்கு வங்கியை தக்க வைத்துக் கொள்ளும் நோக்கில் முன்வைக்கப்படும் இக்குற்றச்சாட்டை இலங்கைக்கும் கனடாவுக்கும் இடையிலான அமைதி மற்றும் சமூக ஒருமைப்பாட்டுக்கு ஒருபோதும் பங்களிக்காது என அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன சுதந்திர கட்சியின் தொகுதி அமைப்பாளர்களின் கூட்டத்துக்கு முச்சக்கர வண்டியில் வந்திறங்கினார். இக்கூட்டமானது நேற்று அத்துருகிரியவில் உள்ள தேர்தல் அலுவலகத்தில் இடம்பெற்றது. இந்த கூட்டத்துக்கு முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன முச்சக்கர வண்டியில் வந்திறங்கியமை விசேட அம்சமாகும். இது தொடர்பில் ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பிய நிலையில் தேர்தல் சட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளமையினால் சட்டங்களுக்கு மதிப்பளித்து அரச வாகனங்களை பயன்படுத்தாது முச்சக்கர வண்டியில் வந்துள்ளதாக விளக்கம் அளித்துள்ளார். இந்த சந்திப்பில் நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்சவும் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. நேற்று முன்தினம் வவுனியாவில் அமைந்துள்ள பயங்கரவாத புலனாய்வு பிரிவுக்கு வருமாறு கிராம சேவையாளர் ஊடாக அழைப்பு விடுக்கப்பட்டது. அந்த அழைப்பின் பிரகாரம் மதிமுகராசா பயங்கரவாத புலனாய்வு பிரிவின் வவுனியா அலுவலகத்துக்கு சென்றார். அங்கு கடும் விசாரணைகள் இடம்பெற்றதோடு வெடுக்குநாறி ஆலயம் தொடர்பான பல்வேறு விடயங்களும் அவரிடம் வினவப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த சிவராத்திரி தினத்தில் வெடுக்குநாறி ஆதிலிங்கேஸ்வரர் ஆலயத்தில் பூஜை வழிபாட்டின் போது காவல்துறையினருக்கும் பொதுமக்களுக்கும் இடையில் பெரும் சர்ச்சை ஏற்பட்ட நிலையில் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தால் விடுவிக்கப்பட்டவர்களில் ஆலய பூசகரும் உள்ளடங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் ஜனாதிபதி வேட்பாளர்கள் மற்றும் பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறு பாதுகாப்பு அமைச்சின் அதிகாரிகளுக்கு பாதுகாப்பு இராஜாங்க அமைச்சர் பிரமித பண்டார தென்னக்கோன் பணிப்புரை விடுத்துள்ளார். பாதுகாப்பு விவகாரங்களுக்கான அமைச்சர்களின் ஆலோசனைக் குழு நேற்று பாராளுமன்றத்தில் கூடிய போது குறித்த பணிப்புரை விடுக்கப்பட்டதாக பாதுகாப்பு அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. இலங்கையில் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் என தேர்தல்கள் ஆணைக்குழு உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது. இந்த நிலையில் இலங்கை அரசியலமைப்பு மற்றும் பொதுமக்களின் உரிமை பாதுகாக்கப்படுவதை உறுதிப்படுத்துமாறு பாதுகாப்பு அமைச்சின் அதிகாரிகளுக்கு பணிக்கப்பட்டுள்ளது. மக்கள் விடுதலை முன்னணி தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி தேர்தல் கண்காணிப்பு நிலையம் ஒன்றை அமைத்துள்ளது. இலங்கையில் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறும் என உத்தியோகபூர்வமாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ள நிலையில் தேசிய மக்கள் சக்தி குறித்த நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளது. இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறுவது தொடர்பில் பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வந்த நிலையில் தற்போது தேர்தல் நடைபெறும் தேதி தொடர்பான உத்தியோகபூர்வ அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் தேர்தலின் போது தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளின் போதும் இடம்பெறும் ஊழல் நடவடிக்கைகளை கண்காணிப்பதற்காக தேசிய மக்கள் சக்தி தேர்தல் கண்காணிப்பு நிலையம் ஒன்றை அமைத்துள்ளது. இலங்கையின் ஓய்வு பெற்ற காவல்துறையினர் மற்றும் அமைச்சர்களை உள்ளடக்கிய 8 பேர் கொண்ட குழுவினால் இந்த நிலையத்தின் பணிகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. இலங்கையில் உள்ள 25 மாவட்டங்களிலும் முன்னெடுக்கப்படும் தேர்தல் தொடர்பான தவறான நடவடிக்கைகள் குறித்து இந்த நிலையம் ஆராயும் என தேர்தல் கண்காணிப்பு நிலையத்தின் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ள ஓய்வு பெற்ற சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் காமினி நவரத்ன தெரிவித்துள்ளார். மக்களின் வாக்குகளுக்கும் உரிமை பாதுகாக்கப்பட்டு சுதந்திரமான முறையில் இலங்கையில் தேர்தல் நடைபெறுவதை குறித்த நிலையம் உறுதிப்படுத்தும் என அவர் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலுக்கு அஞ்சல் மூலம் வாக்குகளை விண்ணப்பிப்பதற்கான சுற்றறிக்கை வெளியிடுவது குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த சுற்றறிக்கை நேற்று வெளியாகும் என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இன்று முதல் 10 நாட்களுக்கு ஜனாதிபதி தேர்தலுக்கான அஞ்சல் மூல வாக்களிப்புக்கு அரச ஊழியர்கள் விண்ணப்பிக்க முடியும் என தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இலங்கையின் 9வது ஜனாதிபதி தேர்தலை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி நடாத்துவதற்கான அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. அத்துடன் எதிர்வரும் 15ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனு கோரப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த தேர்தலுக்கான கட்டுப்பணத்தை நேற்று முதல் எதிர்வரும் 14ஆம் தேதி நண்பகல் 12 மணி வரை செலுத்த முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.